போர்ட் தடுத்துடு பை போர்ட் தடுத்துடு பை போர்ட் தடுத்துடு பை என்ன பிரக்கட்டா கலையில வெயிட் பண்ணா வெளிய வைக்க மாட்டேங்கிற மாதிரி போர்ட் தடுத்துடு போர்ட் தடுத்துடு பை போர்ட் தடுத்துடு பை போர்ட் தடுத்துடு பை என்ன பிரக்கட்டா கலையில வெயிட் பண்ணா வெளிய வைக்க மாட்டேங்கிற மாதிரி போர்ட் தடுத்துடு போர்ட் தடுத்துடு போர்ட் தடுத்துடு பை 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 അഞ്ഞൂരമ്പ് അറുന്നൂറ് അഞ്ഞിരമ്പ് അറുന്നൂറ് നാലായിരത്തി പൈസ ആയിരത്തി എണ്ണൂറ് വരണ്ടോ രണ്ടായിരത്തി എണ്ണൂറ് രണ്ടായിരത്തി എണ്ണൂറ് രണ്ടായിരത്തി രണ്ടായിരത്തി എഴുന്നൂറ് வார் வார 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ഹലോ പറയാ മൂവായിരത്തി മുന്നൂറ് മൂവായിരത്തി അഞ്ഞൂറ് അങ്ങനെ ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது இருநூறு இருநூற்றி முன்னூறு நானூறு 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 மூவாயிரத்தி நானூறு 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 ஐம்பது ൂറ്ൂറ് തൊള്ളായിരം ആയിരത്തി തൊള്ളായിരം രൂപ 88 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 8 4300 400 400 நாலுண்டு கொடுங்க ஆயிரத்தி அறுநூத்தி ആയിരത്തി അറുന്നൂറ് രൂപ ആയിരത്തി അറുന്നൂറ് രൂപത്തി ഇരുന്നൂറ് ഇരുന്നൂറ് ആയിരത്തി ഇരുന്നൂറ് ആയിരത്തി ഇരുന്നൂറ് അല്ല അല്ലേ കട്ടടാ പുതിയ ആയിരത്തി അമ്പത് ആയിരത്തി അമ്പത് ആയിരത്തി അമ്പത് ആയിരം